ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் பண தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கு என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை அனைத்தையும் நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா இப்போது உன்னை பார்க்க வந்தேன். உனக்கு எந்த விஷயத்துல உதவி தேவைப்படுது, எது நடக்கணும்னு நீ ஆசைப்படுறன்னு அனைத்தையும் பொறுமையாக பொறுத்திருந்து வேடிக்கை பார்த்த நான் இப்போது ஒவ்வொன்றாக உனக்கான அனைத்தையும் சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். இந்த நிமிஷத்துல இருந்து நீ எடுக்கிற முடிவுகளில் உறுதியாக இரு. உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சில பேர் உன் மனசை கலைக்கலாம், உன் மனசை மாற்றி உன்னை வார்த்தைகளால் குழப்பி நீ செய்யும் செயல்களை தவறாக மாற்ற முயற்சி செய்யலாம். ஆனால் சுத்தி இருக்கவங்க என்ன சொன்னாலும் செஞ்சாலும் உன் குரலுக்குள் ஒளிகாட்டியாக, அதாவது உன் மனசுக்குள்ளிருந்து ஒலிக்கக்கூடிய குரலாக இந்த வராகி அம்மா நான் உன்கிட்ட சில விஷயங்களை சொல்லிகிட்டே இருக்கேன். உன் மனதில் இருந்து ஒலிக்கக்கூடிய அந்த குரலை உனக்கு வழிகாட்டியாக நினச்சிக்கோ. நம்பிக்கையோட நான் சொல்கிற பாதையில் நீ நட பயப்படாமல் போனீனா நான் உனக்கு துணையாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். இதுவரைக்கும் நடந்ததை நினச்சி வருத்தப்படாத. இனி வரப்போகும் நாட்கள் நிச்சயம் உனக்கு நன்மையை மட்டுமே தரும். உன் நம்பிக்கையும் பக்தியையும் வச்சுக்கிட்டு கண்டிப்பா உனக்கான உயர்வை நான் காட்டுவேன் என் செல்லமே. தைரியத்தோடு உன்னுடைய முடிவை செயல்படுத்து. மகிழ்ச்சியும் வெற்றியும் உன் வாழ்க்கையில நிரந்தரமாக நினைச்சு நிற்கிறதுக்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். என் அருளால இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாக மாறப்போகுது. யாருமே உனக்கு உதவிக்கு வராத நேரத்திலும் நீ உன் முயற்சியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டும் வராகி அம்மா வராகி அம்மான்னு என்னை நம்பிக்கொண்டும் வாழ்ந்து கொண்டும் வந்தாயல்லவா? அந்த நம்பிக்கைக்கும் தைரியத்துக்கும் நல்ல மனசுக்கும் சேர்த்து தான் இந்த வராகி அம்மா உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். வராகி தாயே, எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுமா தாயேன்னு நம்பிக்கையோடு நீ என்னை கூப்பிட்ட பிறகும் நான் எப்படி உன் வாழ்க்கையில உனக்கு உதவி செய்யாம விலகி இருப்பேன்? இதோ உன் வாழ்க்கையில நீ முன்னேறதுக்கு தேவையான எல்லா வாய்ப்புகளையும் கொடுக்க வந்துட்டேன். என் அருளால உன்னை நோக்கி வந்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் துன்பங்களை எல்லாம் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். உன் காத்திருப்பு ஒருபோதும் வீண் போகாது என் செல்லமே. எந்த நாள்ல எந்த நேரத்தில் உனக்கு என்ன பலன் தரணுங்கிறது இந்த வராகி அம்மாவுக்கு நல்லா தெரியும். என் அருளால உன்னை சிறப்பாக வாழ வைக்க போறேன். இன்னும் இன்னும் நீ உயர வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கு. நான் முன்னால போய் உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கைக்கான அருளை பல மடங்கு பெருசாக உன் கைகளை ஒப்படைக்கிறேன். நீ இதுவரைக்கும் யோசிக்காம அடுத்தவங்க சொன்னதையெல்லாம் நம்பி கேட்டு எடுத்த சில முடிவுகளும் செய்த சில செயல்களும் தான் இப்போது நீ கண்ணீர் விடுவதற்கும் கவலைப்படுவதற்கும் காரணமாக இருக்குதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. இனிமேலாவது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு அடுத்தவங்க சொல்றதை கேட்டு நடக்காம உன் மனசுக்கு எது சரின்னு படுது, உன் வாழ்க்கைக்கு எது சரியா வரும்னு யோசிச்சு செய்ய பழகிக்கோ என் செல்லமே.
உன் உள்ளம் உடைந்து நோகும் அளவுக்கு இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை எல்லாம் இந்த வராகி அம்மா கண்டிப்பாக சரி செய்வேன். என்னை நம்பி உன் வாழ்க்கையை நீ என் பொறுப்புல ஒப்படைச்சிருக்கும் போது என்னை சரணடைந்த உன்னை காக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? எந்த விஷயத்திலும் நீ மாட்டிக்கிட்டு முழிக்காம, நீ கஷ்டப்பட்டு வருந்தாம உன் உடலை வர வைத்து கொள்ளாமல் அனைத்து விஷயங்களையும் இந்த வராகி அம்மா உனக்கு சரியா நடத்தி கொடுக்கிறேன். உன் மன வேதனைக்கு நான் நிச்சயம் முற்றுப்புள்ளி வைப்பேன். எதை பத்தியும் யோசிக்காம கவலைப்படாம அடுத்த அடியை எடுத்து வச்சு முன்னால போய்கிட்டே இரு. உன் எதிர்காலம் என் கைகளில் இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். நாளைக்கு நம்ம என்ன செய்ய போறோன்ற எண்ணம் உனக்கு வேண்டாம். இப்போதே நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் உனக்கு சிறப்பாக இந்த வராகி அம்மா நடத்தி கொடுத்துட்றேன். நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம்னு எந்த விஷயத்தையும் தள்ளி போடாம இன்றைக்கே அதற்கான செயலில் இறங்கிவிடு என் செல்லமே. எதற்கும் கட்டுப்படாமல் உன் மனசை அமைதிப்படுத்தி ஒருமைப்படுத்தி உன் மனசு சொல்ற வழியில கேட்டு நட. ஏன்னா இப்போது உன் மனசுக்குள்ள இருந்து ஒலிக்க போற குரல் நான் தான். நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டு தைரியத்தோடு நீ செயல்படும் போது உன் செயல்கள் சரியாக இருந்தா கண்டிப்பா உன் வாழ்க்கை உயர்ந்துவிடும் என் செல்லமே. நான் உன் கூட இருக்கும்போது இனி நீ எதற்காகவும் கவலைப்பட அவசியமே இருக்காது. நீ யார் மீது நம்பிக்கை வச்சாலும் அந்த நம்பிக்கை ஒரு அளவோட இருக்கட்டும்ங்கிறத நீ புரிஞ்சு வச்சுக்கணும். எல்லா விஷயங்களையும் எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லிக்கிட்டே இருக்காம சில விஷயங்களை உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது தான் உனக்கு நல்லது. ஏன்னா எல்லாவற்றையும் எல்லாரிடமும் போய் சொல்லும்போது உன் பலகீனமும் ரகசியமும் எல்லாருக்கும் வெளியே தெரிய வரும். அப்புறம் அவங்க உன்னை பற்றி இல்லாதது பொல்லாததுன்னு ஒண்ணுக்கு பத்தாக இட்டுக்கட்டி விமர்சனத்தை உன் மீது அள்ளி வீசுவார்கள். அப்புறம் அதன் மூலமா நீ மன அமைதி இழந்து வாழ்க்கையில நொந்து போவாய் அல்லவா? அதனாலதான் உன் வேலைக்கும் தொழிலுக்கும் வாழ்க்கைக்கும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய விமர்சனங்களை மனிதர்கள் உருவாக்க வாய்ப்பு கொடுக்காதே. அதனாலதான் உன் வாழ்க்கையில நடக்கிற எந்த விஷயத்தையும் யாரிடமும் போய் சொல்ல வேணான்னு சொல்றேன். இந்த உலகமும் அதில் இருக்கும் மனிதர்களும் உன்னை விரும்பாமல் இருந்தாலும் எனக்கு எப்போதும் பிடிச்ச பிரியமான பிள்ளையாகவே நீ இருக்க. நானே உன்னை நேசித்து காப்பாற்றி உன்னை நிச்சயமாக உயர்த்தி காட்டுவேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் தலையில் எழுதப்பட்ட விதி என்னவோ அதன்படிதான் அவங்க வாழ்க்கை அமையும். அப்படி உன் விதியை மாற்றி அமைக்கும் சக்தியாக இந்த வராகி அம்மா இருக்க போறேன். உன் தலையெழுத்துப்படி எல்லா வகையிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன் வாழ்வில் இருக்கும் தடைகளை எல்லாம் தாண்டி உனக்கான நல்ல பாதையை நான் உருவாக்கி தரேன். நீ எப்போதும் எதுக்காகவும் மனம் கலங்க வேண்டாம். நிச்சயமாக உன்னை உயர்ந்த இடத்துக்கு அழைத்து செல்ல வேண்டியது என்னுடைய கடமை. உன் வாழ்க்கை இன்று முதல் உனக்கான அழகான சிறப்பான நல்ல வாழ்க்கையாக மாறும்படி மலரும்படி உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.
இந்த வராகி அம்மாவை வழிபட்டு உன் மன பாரங்களையெல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ செய்ய வேண்டிய செயல்களை அமைதியாக செய்ய தொடங்கு. மற்ற எல்லாத்தையும் நானே நல்லபடியா நடத்தி கொடுக்குறேன். உன் மனசு மகிழ்ச்சியில் ஆழ்ந்து உறையும்படி என் அருளால உனக்கான முன்னேற்றத்தை தர்றேன். இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக மாறப்போகுது என் செல்லமே. சில வேலைகளை நீ செய்ய நினைச்சாலும் அதுல தடையும் தடங்களும் வந்து உன்னை பாடாய்படுத்துவது எனக்கு தெரியும். ஆனா நீ எதற்காகவும் கவலைப்படாத. இப்போது உனக்கு தடையாக இருக்கும் அனைத்தையும் நானே சரி செஞ்சிடறேன். உன் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் விதமாக தான் உனக்கு என்ன தேவையோ எது தேவையோ அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். இதுவரைக்கும் நடந்ததை நினைச்சு மனம் வருத்தப்படாமல் அமைதியாக இரு. உன் கூடவே இந்த வராகி அம்மா நான் இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தரேன். சரியான நேரத்தில் கூடிய விரைவில் சிறப்பானபடி உன் வாழ்க்கைக்கான நல்லது நடந்து முடியும். உன்னை ஆசீர்வதிச்சு என் அருளால உனக்கு நல்லதை நடத்தி தருவேன். கடைசி நிமிஷத்துல கூட நீயே யோசிக்காத அளவுக்கு உன் வாழ்க்கை முழுவதையும் நல்லபடியாக மாற்றும் சக்தி என்னிடம் இருக்கு. அதனால வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ கவலைப்படாம அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. அது இதுன்னு கண்டதையும் யோசிச்சு நீ வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நீ நினைக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையில அவ்வளவு பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. இந்த வராகியம்மா நான் உன் கூட இருக்கும்போது எல்லா தடைகளையும் தாண்டி உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன் என் செல்லமே. இப்போது சரியான நேரத்தில் உனக்கான கதவுகளை திறந்து வச்சு உன் துன்பங்களை சரி செஞ்சு உனக்கான இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தர வந்திருக்கேன். நீ நம்பிக்கையோடு என்னை இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டாலே போதும், எந்த பயமும் உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கையில நீ நல்லபடியா உயர்ந்து சிறப்பா செழிப்பா வாழணுன்ற ஆசை உன்னை விட எனக்கு தான் அதிகமா இருக்கு. அதனாலதான் என் அருளை உனக்கு அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கையில நல்ல மாற்றமும் அமைதியும் பலமும் வந்து சேரும்படி செய்ய போறேன். நான் எப்போதும் உன் கூட இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. முதல்ல உன் மனசுல வரக்கூடிய பயத்தை தடுத்து நிறுத்து. என்னை மீறி உன் வாழ்க்கையில எதுவும் நடக்க நான் விடமாட்டேங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. நீ தேவையில்லாம வீணாக கற்பனை செய்து கவலை கொள்ள வேண்டாம். உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் ஒருபோதும் வீண் போகாது என் செல்லமே. உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்தையும் என் அருளால் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றது ஒண்ணுதான், எப்போதும் உன் எண்ணம் தான் உன் வாழ்க்கையை வடிவமைக்குது. அதனால எண்ணங்களை நல்ல எண்ணமாக நேர்மறையாக வச்சுக்கோ. இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை நல்ல மாற்றமாக நான் உருவாக்கி தருவேன். எந்த எதிர்மறை எண்ணங்களும் வந்து உனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாமல் நீ தைரியமாக இருக்கணும். யார் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் நீ என்கிட்ட பிரார்த்தனை செஞ்சியோ அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நல்ல வாழ்க்கையும் நான் அமைச்சு கொடுத்து உன்னையும் மனசு சந்தோஷப்படுத்துவேன். நீயும் உன் திறமையையும் சக்தியையும் புரிந்து கொண்டு வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு.
உன் திறமையை உணர்ந்து உன்னை ஊக்கப்படுத்துபவர்கள் உன் கூடவே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இனிமே உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு, பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உனக்கு மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா நான் வந்திருக்கேன். யாராவது கையில பிரச்சனையை வச்சுக்கிட்டு அதை வச்சு உன்னை பாடா படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா, வேணும்னே உனக்கு கஷ்டத்தையும் கவலையையும் உண்டாக்குனாங்கன்னா நான் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேனேன்னு செல்லமே. ஆனா உனக்கு எதிராக யார் என்ன செஞ்சாலும் நீ அமைதியாக இரு. உன் சார்பில் அதை நான் எதிர்கொள்வேன். உன் அமைதிதான் உனக்கு அரிய பொக்கிஷமாக இருந்து வாழ்க்கையை அழகாக்கும். அந்த அமைதியை எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. மனதில் இருக்கும் உன் குழப்பங்களை எல்லாம் தீர்க்க இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எப்போதும் மன அமைதியோடு இருக்க கத்துக்கோ. மன அமைதிதான் உன் வாழ்க்கையை சரியான திசையில் கொண்டு போகக்கூடிய விஷயம். உன் மனதை சரியாக வைத்துக்கொண்டு தெளிவான அறிவோட நேர்மறையான சிந்தனையோட வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. உனக்கு தேவையான முன்னேற்றத்தையும் பொருளாதார வளத்தையும் கொடுக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் நானே தருவேன். இதுவரைக்கும் பல கஷ்டங்களையும் அனுபவங்களையும் சந்திச்சு அன்புக்காக ஏங்கி வாடி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கி உன் துன்பங்களை எல்லாம் நீக்கி உனக்கான பல மடங்கு சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். உனக்கு எது நல்லதுன்னு இந்த வராகி அம்மா எனக்கு நல்லா தெரியும். கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நான் நடத்தி கொடுக்குறேன். நீ கேட்ட அனைத்தும் நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். எப்போதும் மனசுல நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கிக்கொள். என் அருளால நீ வாழ்க்கையில ஜெயிச்சு உயர்ந்து நிற்பாய் என் செல்லமே. காலம் மாறும்போது உன் வாழ்க்கை சூழ்நிலைகளும் கண்டிப்பா மாறுங்கிறத புரிஞ்சுக்கோ. எது நடந்தாலும் கவலை கொள்ளாமல் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. யார் உன் வாழ்க்கையில இருப்பாங்கன்னு நினைச்சியோ, யாரை முழுசா நம்புனியோ அவர்களே நீ நினைத்ததற்கு மாறாக உனக்கு எதிராக திரும்பும்போது, உனக்கு தீங்கு செய்யும் போது, துரோகம் செய்யும் போது நீ கவலை கொள்ள வேண்டாம். இந்த வராகி அம்மாவை நீ முழுசா நம்புனினா உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவேன். இனி எந்த தடங்களும் உன்னை காயப்படுத்தாத அளவுக்கு நான் உனக்கான முன்னேற்றத்தை தரப்போறேன். நீ எங்க போகணும், என்ன செய்யணுங்கிற அனைத்தையும் நான் உனக்கு சிறப்பாக செஞ்சு தர்றேன். உனக்கு வழிகாட்ட நான் இருக்கும்போது, உன் தேவைகளையும் நிறைவேற்ற நான் இருக்கும்போது கவலைப்படாத.